உலகெங்கிலும் இருக்கும் பிளே Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2024 நாம் இருக்கிறோம். 2025 புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2024 முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா 1 மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், 2025 நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. 2025 அப்படியாக்கும் இப்படியாக்கும் எல்லாம் சொல்றாங்க. 2025 முடிவில் ஏதாவது ஒன்று நடந்தா தானே 2025 நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்போ எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டிவே நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ 2025 ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக 2024 எண்டில் நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் 2024 என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துவிட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் பிளே Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளாக கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது, நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்லை திருச்சி போகணுமா, இல்லை நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த 2024 எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். 2025 நான் பணம் சேர்த்த போறேன், 2025 நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக 2024 நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். mithuna rasiக்காரர்களுக்கு இப்ப எப்படி இருக்கு நேரம் என்றால், உங்களுக்கு ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னா அங்க போய் ஏழாம் இடமாகப்பட்ட இவருடைய வீட்டில், குருவுடைய வீட்டில் மாட்டின்றார். அதே நேரம் உங்களுக்கு இந்த 2024க்குள்ள சொல்றேன் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, 2024க்குள்ள நீங்க பலவிதமான சாதனைகளை படைக்கலாம்னு ரொம்ப முயற்சி பண்ணீங்க. மிதுனராசிக்காரர்கள்லாம் விதவிதமா முயற்சி பண்ணியிருப்பீங்க, எப்படியாவது பணம் சேர்த்தணும் சார். உங்க திங்கிங்லாம் ரைட்டு, பணம் சேர்த்தணுங்கிற உங்க நினப்பு ரைட்டு, அது எப்படி சேர்த்தணுங்கிற விதம் தான் தப்பு. அதை எப்படி வேணா லக்ஷ்மி வராது, நல்லா புரிஞ்சுங்க. லக்ஷ்மி அப்படிங்கிறது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி, அது தனக்கு பிடிச்ச பூ மேலதான் உட்காரும். என்றுமே பட்டாம்பூச்சி வந்து வேற எது மேலேயும் உட்கார்றது இல்லை.
பூக்கள் மேலதான் உட்காரும். அந்த மாதிரி நாம் நம்மை வந்து என்ன பண்ணோம், நம்மை வந்து பூக்களுக்கு எப்படி விளம்பரம் தேவையில்லையோ அப்படி உங்களுக்கும் விளம்பரம் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய பணிகள் அப்படி அந்த அளவுக்கு வந்து நீங்க ரீச்சா இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் லக்ஷ்மி தன்னால வரும். ஸோ ரீச் ஆகிறதுக்கான நிறைய முயற்சிகளை நீங்க பண்ணியிருப்பீங்க. 10ஆம் வீட்டிலே ராகு இருக்கிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே ராகு இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லை. மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட இயந்திரவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ராகு அள்ளி கொடுத்துருப்பார். ஆனா உங்களோட பேட் டைம் நீங்க ஏன் அதை கவனிக்கல அப்படின்னால், உங்களுக்கு ஏழுக்குரிய பாதகாதிபதி குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீட்டுக்கு வந்திருந்தார். இப்போ உங்களுக்கு 11ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். அப்ப என்ன ஆகும்? பாதகாதிபதி குரு வந்து 11ஆம் வீட்டில் இருப்பதால் லாபங்களே அவர் கண்ணில் கொடுத்தாலும் உங்க கண்ணுக்கு அது லாபமா தெரியாது. அதை எடுத்துட்டு போயிட்டு செலவு பண்றது, அதை எடுத்துட்டு போய் வீண் பண்றது போன்ற விஷயங்கள். அந்த லாபமான காசெல்லாம் ஃப்ரூட்ஃபுல்லா சேமிச்சு வைக்க சேமிச்சு வைக்க சேமிச்சு வைக்க உங்களுக்கு அது பல்கி பெருகும் எனும் நாலேஜ் இல்லாமல் போயிட்டீங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்கள்லாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். 2025 குரு பகவான் உங்களுக்கு ராசியில வரப்போறார். 5, 7, 9 பார்க்க போறார். இதே சனி பகவான் 10ஆம் வீட்டிற்கு வரப்போகிறார். அப்போ உங்களை அடிச்சுக்க முடியாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 2.5 வருஷம் உங்க காட்டுல மழை. காரணம் என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிஞ்சி போனா 2026க்கு அப்புறம் 2ஆம் வீட்டுக்கு வருவார். அதுவும் உங்களுக்கு ராசி தான். ஆக 2028 வரைக்குமே உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கும் வரை உங்களை அசைச்சிக்க முடியாது. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அந்த 10ல இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய தொழில் முன்னேற்றங்களை தருவார். ஆக இனியாவது நீங்கள் கடினமாக உழைப்பு, அதாவது எப்படின்னா நீங்க நிறைய புரோக்கரேஜில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களா இருந்திருப்பீங்க. இந்த புரோக்கரேஜ் பண்ணலாம், இதை வாங்கி அவர்கிட்ட கைமாத்தி விடலாம், இதனால இவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும், இவர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார், இவர் நமக்கு சும்மாவே தருவார், அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் கைவிட்டுட்டு இனிமேயாவது நீங்கள் தொழிலில் முயற்சி செய்யுங்கள். நான் ஒரு தொழில் பண்றேன் சார், இவ்வளோ அவுட்புட் வச்சிருக்கேன், இவ்வளோ அவுட்லெட் வச்சிருக்கேன், எனக்கு வந்து இப்படி ஒரு சாம்பிள் ஒரு கடை இங்க பாருங்க, நம்ம சாம்பிள் கடை, இந்த கடையில சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி என்னால் 1000 கடைகளை Tamil ஃபுல்லாக பிரான்ச்சைஸ் உருவாக்க முடியும்னு கேட்டால் உடனே கொடுத்துட போறாங்க. ஒரு 100 கோடி வந்துட போகுது, அவ்வளவுதான். நம்மளுடைய அவுட்புட் மூலியமா தான் நீங்க மக்களை அட்ராக்ட் பண்ணுமே தவிர நாம் பேச்சு திறமையால் அட்ராக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இப்பெல்லாம் எல்லாருமே பேச்சாளர்கள், இப்பெல்லாம் சின்ன பசங்க கூட நல்லா பேசுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மாடல்ஸ் கிரியேட் பண்ணுங்க. இந்த 2024 எண்டுக்குள்ள நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு பிரான்ச்சைஸ் ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாடல் டெமோ கடை, ஒரு டீ கடை வைக்க போறேன், ஒரு டெமோ கடை, ஒரு கடை வச்சு அந்த கடையில என்னோட ஷாப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஷாப்பை வந்து பிராக்டிக்கலா காட்டுங்க.
ஒரு இன்வெஸ்டர் இருந்தாருன்னா கூட்டு போய் பாருங்க சார், நாங்கள் வந்து இந்த மூலிகை பாலில் தான் இதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், அந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டலாகவே யோசிக்கிறீங்க. ஏன்னா புதன் வந்து டிஜிட்டல்காரர் என்பதால் 3D அனிமேஷன்ல ஒரு கடையை எப்படி ஓபன் பண்றீங்க, இந்த கடைக்குள்ள இப்படி இருக்கும் சார், அப்படி இருக்கும் சார், அதை அவரால் ஃபீல் பண்ண முடியல. நமக்கு யார் வந்து பணம் தர போறாங்களோ, யார் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓகே இதெல்லாம் ஒரு கனவு திட்டம் போல இருக்கு, இவன் எவ்வளவு தூரம் பண்ணுவானோ பண்ண மாட்டானோ தெரியலன்னு பயப்படுறாங்க. நீங்க அவங்கள ரியலா உங்க ப்ராக்டிக்கல் லைஃப்ல ப்ராக்டிக்கல் ஒர்க்கில் ப்ரூவ் பண்ணுங்க. இப்படிதான் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எந்த ஒரு பிஸ்னஸுமே பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக கையை வச்சு ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் எல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எது எதெல்லாம் வந்து சும்மாவே வாயிலேயே நம்ம டிஜிட்டலாக ஓட்டுறோமோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறது கஷ்டம். அவ்வளோதான், இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிங்க. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலம் இருக்கிறது. நீங்கள் இன்னும் ப்ராக்டிக்கலாக தெருவுக்கு தரக்கி வந்து இப்போ ஒரு சைட்டு மேனேஜ் பண்ணுறீங்க, சைட் மேப்பிங், அந்த சைட்டுக்கு நீங்கள் நேராக போகணும். அந்த சைட்டில் நின்று இப்படி வேடிக்கை பார்க்கணும். வடக்கு என்ன இருக்குது, தெற்கு என்ன இருக்குது, மேற்கு என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அங்கே ஒன்று தெரியும். ஓஹோ, அங்கே வந்து கரண்ட் ஒயர் ஒன்று போகுது, அந்த ஒயரை கழட்டினா தான் பண்ண முடியும், இந்த ஹெவி ஒயரை வச்சு நம்மளால சேல் பண்ண முடியாது போன்ற சின்ன சின்ன குறைபாடுகள் லே அவுட்ல வராது, நேராக போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ மிதுனராசிக்காரர்கள் இந்த 2024க்குள்ள கள ஆய்வு பணியை செய்யுங்கள். அது எந்த பணியா இருந்தாலும் சரி, கள ஆய்வு. இந்த கள ஆய்வு நீங்க செய்ய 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 உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் என்பது கிரியேட் ஆகிட்டே இருக்கும். கள ஆய்வு தான் நீங்க செய்யணும். என்ன கள ஆய்வு? ஒரு ஹோட்டல்காரங்களா இருந்தீங்கன்னா யார் உங்களுக்கு ஏற்றுமதி பண்றாங்களோ அந்த இடத்துக்கே நேராக போய் அவன் தர்ற ரைஸோட குவாலிட்டி எப்படி இருக்கு அதெல்லாத்தையும் நீங்க பார்த்து, என்னப்பா இப்படி கொடுக்குற, இப்படி கொடுத்தா நான் வாங்க மாட்டேன்ப்பா, இப்படிலாம் வேண்டாம்ப்பா, அப்படி பிஸ்னஸ் பண்ண எனக்கு அவசியம் இல்லைப்பா, நான் வேற கடையில் வாங்கிக்கிறேன்ப்பா, அந்த மாதிரி சொன்னாதான் அவங்க உங்களுக்கான குவாலிட்டி ப்ராடக்டை தருவாங்க. குவாலிட்டி ப்ராடக்ட் தான் மக்களுக்கு குவாலிட்டி ரைஸாக போகும். ஸோ கல ஆய்வை மேற்கொள்ளணும். அடுத்த வருடம் உங்களுடைய பிரம்மாண்ட வளர்ச்சியை கண்டு இந்த உலகமே ஸ்தம்பித்து போகிறது. மிதுனராசிக்காரங்க என்ன பண்ண போறாங்கிறத பார்க்கறதுக்கு இந்த உலகமே தயாராக இருக்கிறது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கங்க. உலகமே தயாராக இருக்கிறது. அடுத்த வருடம் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பிரமிக்க உலகம் தயார். காரணம், ராசியிலே இருக்கக்கூடிய விஷயங்கள். ராசியிலே குரு வரப்போறார், 10லே சனி வரப்போகிறார், 11ஆம் வீட்டிலே 9ஆம் வீட்டிலே ராகு வரப்போகிறார். அடடா பிரமாதம். அடுத்த ஒரு வருடமும் நீங்கள் வருவதற்கான ஆயத்த பணிகளை கள ஆய்வு செய்தால் மட்டுமே உங்களால் செய்ய முடியும். ஆக இந்த வருடம் என்ன நடக்கும்னா, பெரும்பாலான கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் வரன் செட் ஆகும். ரெண்டாவது, நண்பர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு வரும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. நண்பர்கள் தரேன்னு சொல்லும்போது அதை வாங்கி பண்ணிக்கிறது நல்லது. நண்பர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை பற்றி வெக்கப்படாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு ஃபியூச்சரை கொடுக்கும். இந்த வருடம் எண்டில் நீங்கள் பணம் சேர்த்து வைக்கிறது தான் உங்களோட வேலையாக இருக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மேற்கொண்டு பலன்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க.
உலகளாவிய நமது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுடைய ஸ்ரீமடம் தினமும் இங்கே ஹோமங்கள் நடக்கிறது. விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் அவருக்கு நாம் மட்டும்தான் இங்கே கோயில் வைத்திருக்கிறோம். அவருக்கான பணிகளும் பூஜைகளும் தொடர்ந்து நடக்கிறது. அவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அவரை வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கும் போது அந்த ஹோமத்தை நாங்கள் சக்சஸ் பண்ணி தரோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.